வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம ஒரு புது அதிகாரத்துக்குள்ள போகிறோம். அந்த அதிகாரத்தினுடைய தலைப்பு என்னன்னா ஈகை. அது அந்த ஈகை அப்படிங்கிறத இப்பதான் நம்ம ஒப்புரவறிதல், ஒருவருக்கொருவர் உதவி செய்தல் அப்படிங்கிற அந்த ஒப்புரவறிதலுக்கு பிறகு இந்த ஈகை அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை வச்சிருக்காங்க. நீங்க முஸ்லிம்களுடைய அவங்களுடைய பல முக்கியமான நாட்கள்ல அந்த அந்த ஈகை, அந்த அந்த பண்டிகை அந்த அந்த ஈத்துவக்கும் அந்த ஒரு பண்டிகை ரொம்ப விமர்சையா நபிகள் நாயகம் இந்த இந்த ஈகையை பற்றி ரொம்ப நல்லா பெருசா பேசியிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு ஈகை எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிலாம் அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கிறிஸ்தவத்திலையும் இருக்குது. நம்மளுடைய திருவள்ளுவர் ஒரு 10 குறள்ல இந்த ஈகையை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த 10 குறள்லையும் இந்த ஈகை திருவள்ளுவர் அதாவது எவ்வளவு நமக்கு இந்த ஈகை ரொம்ப முக்கியம். ஈகைனா என்ன அப்படின்ட்டு, அந்த ஈகை அப்படிங்கிறதுனா அது என்ன, அது முதல்ல அந்த முதல் குறள்லேயே அதை அவர் டிஃபைன் பண்ணியிருந்தார். ஈகைன்னா நாம ஒரு பண்டிகை நேரங்கள்ல கொடுக்கறது, ஏழை மக்களுக்கு கொடுக்கறது, ஆலயங்கள்ல போய் நாம கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு எல்லா இடங்களையும் நிறைய இடங்கள்ல செய்யறாங்க. அரிசி வழங்குறாங்க, துணிமணி வழங்குறாங்க, இப்படி சில கிறிஸ்துமஸ் நேரங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு அந்த வறியவர்களுக்கு கொடுக்கறதுக்குன்னே சொல்லி மக்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. நீங்க வந்து நன்கொடை கொடுங்க, ஒரு ஆளுக்கு இவ்வளவு வந்து 800 ரூபா கொடுங்க, 900 ரூபா கொடுங்க, அவங்களுக்கு வேண்டிய உடை அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் வந்து அவங்களும் வந்து இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுறதுக்கு நாம ஒரு வழி வகுத்து கொடுக்கணும்னு சொல்லி இப்படிலாம் வந்து கேட்குறாங்க, மக்கள் கொடுக்குறாங்க. ஆக இந்த மாதிரி அந்த ஈகைங்கிறத வந்து அதை ரொம்ப பிரபல்யமா வந்து அது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நன்கொடையா எல்லா மதத்தினருமே அதை செய்றாங்க. ஆனாலும் ஈகைனா என்ன? இதுகளை வந்து நாம வந்து கோயில்கள்ல போய் கொடுக்கறது, அள்ளி வழங்குறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே நல்ல காரியங்கள். ஆனால் ஈகைனா வந்து திருவள்ளுவர் வந்து அதை முதல்ல எடுத்த உடனே அதை டிஃபைன் பண்ணியிருக்கார். இதுதான்ப்பா ஈகை, நீ இதுக்கு மேல வந்து செய்யறது எல்லாம் வந்து உன்னுடைய வசதியை பொறுத்தது, உன்னுடைய வாய்ப்பை பொறுத்தது, உன்னுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் ஈகை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொல்றாரு, முதல் குறள்ல அவர் சொல்றாரு, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. என்ன சொல்றாருன்னா, வறியவர்கள் நம்ம கிட்ட வந்து அவங்க வந்து ஒரு பயன் பெறுறாங்க, அவ்வளவுதான், அந்த அவங்களால அது முடியும், ஒண்ணுமே இல்லை, அவங்க வந்து வாங்குறாங்க. அவங்க எந்த காலத்துலயும் நம்மளை வந்து முகத்தை பார்த்து இன்னார் வந்து நமக்கு கொடுத்தாருன்னு சொல்லி அவங்க என்னைக்கும் வந்து அவங்க சார்புல எதுவும் கொடுக்க போறது இல்லை. அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, நீங்க கொடுக்குறீங்க, அவங்க வந்து அதை வந்து வந்து வாங்குறாங்க. இதுதான் வந்து இந்த வறியவர்கள் செய்யறது. அதைத்தான் வந்து அவர் சொல்றாரு, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. சரி, அப்போ மற்றதுகள்லாம் என்ன? அதுக்கப்புறம் அதையும் சொல்ற, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடை.